மக்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு நம்ம வந்து வாங்கியாச்சு. புது புது ஃப்ரிட்ஜு, அதாவது ஃப்ளிப்கார்ட்லேருந்து வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. என்ன சொல்கிறது, டெலிவரி பாயே வந்து எல்லாம் பிரித்து அவங்களே என்னென்ன இதுன்னு சொல்ல போகிறாங்க. அங்கே பாருங்கள், எல்லாம் பிரித்தாச்சு. நீங்களாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும். முன்னாடி பாருங்கள், அடிப்படாமல் இருக்கிறதுக்கு தெர்மாக்கோல் சீட் வச்சு வச்சுருக்காங்க. பேக்கிங் இருந்தாலும் சூப்பராக இருந்தது. உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். நம்ம ஏன் ஃப்ரிட்ஜ் எடுத்தோன்னே பார்த்துக்கணும்னா, ஏதோ ஒரு டேமேஜ் இருந்தால் நம்ம உடனே ரிட்டன் கொடுத்துடலாம். அதுக்காக தான் ஃப்ரிட்ஜ் உடனே பிரித்து அப்படியே நம்ம காமிக்க காமிக்குவாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அவங்க பாருங்கள், டோர் பிரிச்சுட்டாங்க. டோர் சரி ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஸ்டிக்கரெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. அதை பாருங்கள், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த ஸ்டிக்கர்லாம் அவங்களே எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ஒரு ஃப்ரிட்ஜை பற்றி தான் பேச போகிறோம். அது இல்லாமல் அந்த ஃப்ரிட்ஜோடைய ரிவ்யூ, அதாவது ஃப்ரிட்ஜு புதுசாக வாங்கியிருக்கோம், அதோடைய எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன் முழுக்க முழுக்க. அதாவது வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன், இதில் உள்ள இந்த ஃப்ரிட்ஜில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, இப்போ அந்த ரீசெண்டாக என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு மறக்காமல் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதை கம்பெனி பார்த்தீங்கன்னா எல்ஜி. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் நம்ம வாங்கியிருக்கோம். இது பார்த்து நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெர்மாக்கோல்லாம் வச்சுருக்காங்க. இந்த தெர்மாக்கோல் எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃப்ரிட்ஜு, அதாவது ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா அடிபடாமல் இருக்கிறது. அதாவது வண்டியில் அங்கேருந்து வரும், அதை நிறையா அந்த ரோடாகட்டும் எதாகட்டும், அதனால் ரோட்டில் வந்து சரியாக இல்லை, அந்த குண்டு குழிமாக இருந்தால் அப்படி குலுங்கும். அந்த குலுங்குறப்போ அந்த போய் அடிச்சிச்சின்னா அந்த இது காயமாகாமங்கிறதுக்காக இது வச்சுருக்காங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா ஒரு பேக்கிங் தான். இந்த பக்கம் பார்த்தாலையும் நல்லா இதுதான் பேக்கிங் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஃப்ரிட்ஜு வந்து கரெக்டாக ஒரு டென் இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த வாரண்டி முடிவு வரைக்கும் இந்த அட்டை பாக்ஸ் வந்து அப்படியே வச்சுக்கோங்க அப்படின்னு டெலிவரி பாய்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஏன்னா அப்படியே நம்ம ஒரு எப்படி சொல்லணும்னா, இப்போ ஏதாவது ப்ராப்ளம் அப்படி வந்துச்சுன்னா அந்த அட்டை பாக்ஸ் தான் அதை தூக்கிட்டு போட்டு அவங்க சர்வீஸ் பண்ணிட்டு ரிட்டன் நமக்கு வந்து கொடுப்பாங்க. வாங்க ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்கும் அதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃப்ரிட்ஜ் அதாவது ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு கைடு நம்ம பார்த்தலாம். அதாவது எல்ஜி அதாவது யூப் refrigerator guide of our district cool ரெஃப்னே refrigerator அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம எப்படி எப்படி பண்ணணும், எந்தெந்த ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு கைடு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தா உங்களுக்கே தெரியும். அப்புறம் எந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பார்த்துங்க, துணியெல்லாம் வச்சு துடைக்கக்கூடாது. நம்ம நான் சொல்ல தேவையில்ல, நீங்கள் இதுலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வாங்க, இப்போ கைடு இது இது சொல்கிறது, இப்போ ஃப்ரிட்ஜுக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், நம்ம ஒரு ப்ளூ கலர் தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். பார்த்தா உங்களுக்கு சொல்கிறது அந்த தாமரை பூ வேற லெவலாக இருக்குது அந்த ஃப்ரிட்ஜு பார்க்கும்போது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஃபைவ் ஸ்டாரு பவர் சேவிங் கைடுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அப்ளேஷனு அதாவது ரிஃபைஸ் கைடு ரெஃப்ரிகேட்டர் பிராண்டு பார்த்தீங்கன்னா எல்ஜி. அதாவது மாடல் ஏஆர் பார்த்தீங்கன்னா G L D twenty one A B C by two thousand twenty four. அதாவது பாருங்கள், டைப் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கூல் ஆகுமா. அதாவது கிட்டத்தட்ட இதோடைய டோட்டல் வால்யூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு லிட்டருங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் இன்வெர்டர் அது கம்ப்ரஸரு, அது பார்த்தா டென் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அது ஃபாஸ்ட் ஐஸ் மேக்கிங், அதாவது இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, அதாவது நம்ம ஒரு ஐஸ் தண்ணி வைக்கிறோம் அப்படின்னா சீக்கிரம் அது ஐஸ் மேக்கிங் ஆயிருமா, அதனால ஒரு பெனிஃபிட்டாக கொடுத்துருக்காங்க. ஒர்க் வித் அவுட் ஸ்டெபிளைசர், அதாவது ஒர்க் வித் அவுட் ஸ்டெபிளைசர் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா தொண்ணூறு மைனஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து வோல்டேஜ். ப்ரொடக்ஷன் எகென்ஸ்ட் நம்பர் எலக்ட்ரிக், அதாவது இதில் பார்த்தீங்கன்னா அதாவது இதிலே நம்மளுக்கு வந்து ஸ்டெபிளைசர்லாம் வாங்க தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக நம்ம இதிலே வந்துடும். இப்போ வாங்க அப்படியே ஃப்ரிட்ஜ் அப்படி பேக் சைடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மக்களே. ஏன்னா இது ஏற்கனவே முன்னாடி நான் உங்களுக்கு அதாவது வீடியோவில் இருக்கும், அதை நான் சொல்கிறேன் எப்படின்ட்டு. அங்கே பாருங்கள், பக்காவாக கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு டேமேஜும் கிடையாது. பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜு இல்லது இல்லாமல் இருந்தது. இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், முட்டை அழகாக வைக்கிறதுக்காக எட்டு, அதாவது எட்டு முட்டை நம்ம இதில் வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையானது ஏதாவது அப்படி திங்ஸ் வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு இது கொடுத்துருக்காங்க, சிம்பிள் சைஸாக ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இங் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் can, அதாவது ரெண்டு லிட்டர் வாட்டர் can, அதை அந்த மாதிரி நம்ம ரேஞ்சில் வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம காய், அதாவது வெஜிடபிள்ஸ், நிறையா வெஜிடபிள்ஸ், பழம் அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மாவாகட்டும், அல்லது நீங்கள் ஏதாவது அதாவது ஒரு குழம்பாகட்டும், இல்லை ஏதாவது நீங்கள் வச்சுக்கலாம், இங்கேயும் வச்சுக்கலாம். இந்த பக்கத்துலையும் மூணு ட்ராக், அதே மாதிரி மூணு ட்ராக் அங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தா உங்களுக்கே தெரியும், வேலை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது இந்த ஃபாஸ்ட் ஃப்ரெஷ்ஷிங் ஜோன் அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரேக் மாதிரி சின்னதாக கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு நம்மளுக்கு கரெக்டாக தெரியல. அப்படி இப்போ உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதில் பாருங்கள் ஐஸ், அதாவது நம்மளுக்கு பாருங்கள் ஐஸ் தண்ணி ஊற்றி வச்சா கட்டு கட்டி ஆயிரும், ஐஸ் கட்டி. அதே மாதிரி இதில் ஒரு நண்பர் அப்படி சொன்னார், டெலிவரி பாய் ஒருத்தர் நம்பரை சொன்னார், இதில் வந்து ஐஸ் கட்டி ஆயிடுச்சு, சப்போஸ் ஐஸ் கட்டி ஆயிடுச்சுன்னா இதில் வந்து கத்தியெல்லாம் போட்டு யூஸ் பண்ணி சுரண்டாதீங்க, இது வந்து பைப் மாதிரி சீக்கிரம் அது போயிடும், அதனால் அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அது அது போகிறதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த பட்டனை நீங்கள் ஒரு டைம் இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அது நீங்கள் இது தண்ணி ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த இது சிம்பிளுங்க போட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், கத்தியை பாருங்க யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பாட்டிலோ அல்லது பீங்கனோ அங்கே உள்ளே வைக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மேலே அது அடியிலே ஆகட்டும் துடைக்கக்கூடாது, அது துணி போட்டு நம்ம துடைக்கக்கூடாது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒன்லேருந்து டூ பார்த்தீங்கன்னா அந்த வின்டர், மான்சூன், சம்மர் அந்த மாதிரிலாம் நிறையா ஆப்ஷன்லாம் இது கொடுத்துருக்காங்க. பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி இங்கே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தோம்னா அதாவது எல்ஜி எல்ஜியோட மாடலு. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியா, அதாவது நம்ம இந்தியாவில் தான் தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் வந்து அதே சப்போர்ட் அவங்க சொல்கிறது வாட்ஸ்அப் நம்பர் ஆகட்டும், கான்டாக்ட் நம்பர் ஆகட்டும் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம இதுக்கு இந்த நம்பருக்கு நம்ம கால் பண்ணிக்கலாம். சாரி பாருங்கள், நம்பர் இங்கே இருக்கா, நான் விரல மட்டும் காமிச்சிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள் நம்பர், அப்படியே வாட்ஸ்அப் நம்பரு, கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே இதில் என்னென்ன பர்பஸ், அதாவது என்னென்ன யூஸிங், அதாவது எத்தின் வாட்டு அந்த மாதிரி இதெல்லாம் உங்கள் டைப்ஸ்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா அதாவது நிறையா பெனிஃபிட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா இது சொல்கிறது நிறைய ரேக்குகள் ஆகட்டும், நிறையா வைக்கிறதுக்கு இந்த இடமங்கள் இடங்களாகட்டும், காய்கறி வைக்கிறதுக்கு அது வைக்கிறதுக்கு நிறைய இடங்களாகட்டும். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறையா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அழகாக ஒரு சின்னதாக ஒரு கீ கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஃப்ரிட்ஜை வந்து குட்டீஸ்க்கெலாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணி திறந்துட்டாங்கன்னா அதோட இதெல்லாம் வெளியே போயிடும் அப்படிங்கிறதுக்காக பாருங்கள் நம்ம லாக் பண்ணிக்கலாம். இப்படி லாக் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், திறக்க முடியாது. அதே மாதிரி நம்ம தேவைன்றப்ப நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்படி ஓப்பன் பண்ணிட்டா அவ்வளோதான் பாருங்க. ம் அப்படி ஓப்பன் பண்ணிட்டா நம்மளுக்கு டோர் ஓப்பன் ஆகிரும். நல்லா இருக்குது. சின்ன ஃப்ரிட்ஜாக இருந்தாலையும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. அதாவது நம்மளுக்கு ஒரு பெரிய ஃப்ரிட்ஜாக இருந்தாலையும் எங்களுக்கு வந்து சின்ன ரூம்பு தான். அதாவது இந்த மாதிரி சின்ன ஒரு ஒரே ஒரு ரூம்பு தான். அதாவது வைக்கிறதுக்கு இடம் கொஞ்சம் பத்தாதான் இருந்தாலையும் இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஈஸியாக இடம் சரியாக போயிடும். ஏன்னா ஒவ்வொரு சிலர் வந்து பெரிய ஃப்ரிட்ஜ் எடுப்பாங்க. அந்த ஃப்ரிட்ஜை எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன் இடம் பத்தாது, அந்த மாதிரி தான். இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வந்துட்டுனா, அந்த ஃப்ரீசர் தண்ணி அதாவது அமுத்துனா அந்த தண்ணி பூரா வந்து ஸ்டோரேஜ் ஆகி இங்கே வந்து நிச்சுக்குவோம் அப்படின்னு சொன்னார் நண்பர். இப்படி சொன்னப்போ வந்து இது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டார்னா, இங்கே வந்து இந்த ரெண்டு ஸ்க்ரூ இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஸ்க்ரூ இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கு இல்லைங்களா, அதை கழட்டிட்டு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நம்ம தண்ணியை வந்து வெளியே ஊற்றிடணும், சுத்தம் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் இன்னும் ஆன் பண்ணல. அவர் வந்து சொல்லிட்டு போனார். என்ன சொல்லிட்டு போனார்னா, ஒரு நாலு மணி நேரம் கழித்து வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து அங்கேருந்து வெயில் வந்தது, அதுவும் இல்லாமல் வந்து இந்த கேஸ் எல்லாம் ஒன்றும் இதாக இருக்கும், அது கொஞ்சம் வந்து வெளியே அனுப்பு வெளியே போனதுக்கப்புறம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகும், அதுக்கு முன்னாடி வந்து யூஸ் பண்ணிடாதீங்க அப்படின்ட்டு டெலிவரி பாய் டேரக்டாக சொல்லிட்டு தான் போனாங்க. ஏன்னா நம்ம அவங்க கரெக்டாக அவங்க சொன்னதை வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம இது பண்ணிட்டோம்னா நம்மளுது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிரும். ஏன்னா இதே மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜ் நீங்கள் வாங்கியிருக்கலாம், உங்கள் யூ நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கலாம், அதோடைய யூஸிங் எப்படி இருக்குது, அதாவது எல்ஜி கம்பெனி அதாவது அதோடைய ஒர்க் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இதோடைய விலை பார்த்தீங்கன்னா அதாவது பதினாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது ரூபா இதோடைய கம்பெனி எல்ஜி. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு ஏன் இன்னொரு கம்பெனி வாங்கியிருக்கலாம், ஆனால் பட் அது விலை கம்மி. அதாவது சர்வீஸ் சென்டர் வந்து ஒர்த்தான சர்வீஸ் சென்டர் கிடையாது. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கிற சர்வீஸ் சென்டர்லேயே வந்து எல்ஜி வந்து சாம்சங், அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு கம்பெனி இருக்குது, அதை நான் கூட சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அட்டன் டைம் வந்து இப்போ கால் பண்ணால், அதாவது எல்ஜி சொல்கிறது எல்ஜி ஆகட்டும் சாம்சங் ஆகட்டும், அங்கே கஸ்டமர் வந்து சப்போர்ட் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம கரெக்டாக வந்து எல்ஜியை மட்டும் நம்ம வாங்கியிருக்கோம். சாம்சங்கும் எடுக்கலாம் தான் பிளான் இருந்தது, ஆனால் அது ரேட் வந்து ஜாஸ்தியாக இருந்தனால வந்து எல்ஜியை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்களை இங்கே வந்து அடியில், அதாவது இங்கே ஒரு கை கைப்பிடிக்கிற மாதிரி இங்கே இடம் இருக்குது. இப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா அதாவது நமக்கு வந்து வெங்காயம் ஆகட்டும், அதாவது இந்த பக்கம் பூண்டு, அதாவது இஞ்சி, அந்த மாதிரி இஞ்சிக்கு தேவையில்லை, இஞ்சி வந்து சீக்கிரம் வாடி போயிடும். அதுவும் பூண்டு அந்த மாதிரி நம்மளுக்கு வெங்காயம் தேவையானதை நம்ம வச்சுக்கலாம். லைட்டாக அப்புறம் வெளியே இழுத்துட்டு இப்படி வச்சுட்டு நீங்கள் அப்புறம் லாக் பண்ணிக்கலாம். சரி, அவ்வளோதான், லாக் ஆனால் முடிஞ்சுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது இந்த நான் வாங்கியிருக்கிறது வந்து ஏன் இவ்வளோ ரேட்டு இது ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக ஒர்த் தான். ஏன்னா ஃபைவ் ஸ்டாருக்குங்கிறதுனால இவ்வளோ ஒர்த்து. அதாவது நமக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டாருக்கும் வந்து ஒவ்வொரு ரேட்டு போயிட்டுருக்கு. அதாவது த்ரீ ஸ்டார் பார்த்தீங்கன்னா அதாவது பதிமூணு பதினாலு பதினாறு சில்லற வருது. அதனால இன்னும் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா தான் டிஃப்ரெண்ட்டு. அது தெரிஞ்சால் நம்ம ஃபைவ் ஸ்டார் எடுத்துருவோம். ஏன்னா ஃபைவ் ஸ்டாருங்கிறது அதிக ஒரு பெனிஃபிட் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் ஆகட்டும், அப்புறம் கம்ப்ரஸர் ஆகட்டும், அதெல்லாம் இப்போ டென் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாஸ்ட், அதாவது ஐசி மேக்கிங் நிறையா விஷயங்கள் இருக்குது, நிறையா இதெல்லாம் சொல்லி இது கொடுத்துருந்தாங்க. அதுக்காக தான் நாம் இதை சூஸ் பண்ணியிருக்கோம், இதை சூஸ் பண்ணோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கலர் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது, பார்த்த உடனே நல்லா இருந்தது. அதனால தான் நம்ம இந்த கலரும் எடுத்தாச்சு. மறக்காமல் நீங்கள் இந்த கலரை தான் நீங்கள் ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது நான் இப்போ தான் முதல் முறையாக யூஸ் பண்ணுறேன். அது நீங்கள் இதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜ்லாம் நிறையா கஸ்டமர் சொல்கிறது நிறையா மக்கள் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. அவங்கள இந்த கம்பெனி எப்படி ஒர்த்தானதா இல்லையா, இந்த ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கா அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நானும் இந்த ஃப்ரிட்ஜை பற்றி பேசி அவர் சொல்லி இதுக்கு முன்னாடி நிறையா விஷயங்களை சொல்லிட்டேன். கண்டிப்பாக வாங்கலாம்னா கண்டிப்பாக வாங்கலாம். அதே மாதிரி இது ஒர்த்து தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்து தான். அதாவது இந்த பொருளுக்கு என்ன சொல்கிறது பதினாலாயிரத்தி ஐநூற்றி
எல்ஜி கம்பெனி பற்றி பேசிட்டே போகலாங்க. ஆமாங்க, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இதோடைய விஷயம், அதாவது இந்த ஃப்ரிட்ஜோடைய விஷயம் வந்து எல்லாமே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லிட்டேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா அது என்னென்ன இருக்குது, பெனிஃபிட்டில் இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. இது ஏன் எல்ஜி மட்டும் தான் சூஸ் பண்ணியிருக்கீங்க ப்ரோ, நீங்கள் ஏன் நிறைய கம்பெனி சூஸ் பண்ணலாம்ல அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் எல்ஜி வந்து பெனிஃபிட்டு. ஏன்னா கஸ்டமர் ஆகட்டும், சர்வீஸ் சென்டர் ஆகட்டும், ஏன்னா எங்கள் ஊரில் சர்வீஸ் சென்டர் அதிகமாகவும் இருக்குது. அது இல்லாமல் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்குது, எங்கள் ஊரில் மட்டும் கிடையாது, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் சர்வீஸ் சென்டர் இருக்குது. அது இல்லாமல் ஃபோன் கஸ்டமருக்கு நம்ம ஃபோன் பண்ணாலும் சரி, சர்வீஸ் சென்டர் ஃபோன் பண்ணாலும் உடனே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கு தான் நம்ம எல்ஜி நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். நீங்களும் ஃப்ரிட்ஜ் ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லாது வேறு ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் எல்ஜி கம்பெனி வந்து சூஸ் பண்ணுங்கள். அது இல்லாமல் வந்து இது மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் தயாரிக்க தயாரிக்கிறது கண்டிப்பாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒர்த்தானது தான். அதே மாதிரி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் எப்படி சொல்கிறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லை தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. டாட்டா பாய்.